வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். தீராத கடன் சுமையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாடு பண்ணலாங்க. அதாவது ஒரு கடன் அடைச்சா திரும்ப அந்த கடன் வந்துட்டு திரும்ப திரும்ப தொடர்ந்துட்டே இருக்குது. ஒரு கடன் அடைக்கிறதுக்குள்ளேயே அடுத்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்குது. அப்படிங்கிறவங்க இந்த ஒரு எளிமையான வழிபாடு பண்ணி பாருங்க. நிச்சயமா வந்துட்டு கடன்கள் சீக்கிரமா அடையக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க கடவுள். அந்த ஆறுமுகனை வேண்டி நீங்கள் 6 செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில பார்த்தீங்கன்னா 6 செவ்வாய்க்கிழமைகள்ல இதை பண்ணும் பொழுது அந்த ஆறுமுகனுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சு நம்மளுடைய கடன் சுமைகள்ல இருந்து நம்மளை விடுபடக்கூடிய ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவாருங்க. சரி, இந்த எளிமையான வழிபாட்டுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு சிகப்பு கலர்ல இந்த கை அகலம் இருந்தாலே போதுங்க. ஒரு சிகப்பு கலர்ல உபயோகப்படுத்தாத சுத்தமான நல்ல துணியா இருக்கணும். சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம் அல்லது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அவருக்கே அதிபதியான முருக கடவுள் இருக்கார் இல்லையா, அவருக்கும் இந்த துவரம் பருப்பு தீபம் போடும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன் கிடைக்குங்க. அதனால துவரம் பருப்பு இந்த வழிபாட்டுக்கும் நம்ம வந்துட்டு துவரம் பருப்பு தான் எடுக்க போகிறோம். ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அல்லது வந்துட்டு ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை நல்லா இருக்கணும். நல்ல நிலையில ஒரு பூச்சி பிடிக்காம ஓட்டை எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கக்கூடிய பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் my கொண்ட ஒரு பேனா எடுத்துக்கோங்க. பேனா வந்துட்டு ஸ்மூத்தாக இருக்கணும் எழுதுறதுக்கு, கீறல் விழுகாம ஸ்கெட்ச் பென்சில் இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கூடவே 6 ரூபாய் நாணயம் வேணுங்க. ஒத்தொத்த ரூபாயா இருந்தாலும் சரி, இல்லை 5 ரூபாய் ஒன்று, 1 ரூபாய் ஒன்று இருந்தாலும் சரி, 6 ரூபாய் நாணயம் பொதுவாக இருக்கணும். இவ்வளோதாங்க தேவைப்படுறது. சரி, அந்த வந்து வழிபாட்டை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் சுத்தபத்தமாக இருந்தால் ஓகே. அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. எளிமையான கடவுள் நம்மளுடைய கந்த கடவுள். அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு உள்ள தூய்மையாக இருந்தால் மட்டுமே போதுங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு அதிகப்படியான மன உளைச்சல்கள் இருக்கும், அதனால வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதனால வந்துட்டு சுத்தமாகவே எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது முடியாத காரியம். அதனால மாதவிடாய் காலங்கள் இல்லாமல் இருந்தால் அது ஒரு சிறப்புங்க. செவ்வாய் ஓரை எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னா 1 to 2, மத்தியானம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வரும். அது வந்துட்டு வேலைக்கு போகிறவங்க நிச்சயமாக அந்த நேரத்தில் பண்ணவே முடியாது. வீட்டில் இருக்கிறவங்க பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 8 to 9 அந்த நேரத்தில் வந்துட்டு வேலைகளுக்கு போயிட்டு வர்றவங்க நிறுத்தி நிதானமாக பொறுமையாக வந்துட்டு இந்த வழிபாடை பண்ணலாங்க. அதனால் வந்துட்டு இந்த செவ்வாய் ஓரையில் மிக மிக முக்கியமானது செவ்வாய் ஓரையில் பண்ணணும்.
பூஜை அறையில் இந்த சிகப்பு கலர் துணியை வச்சு அதில் அந்த துவரம் பருப்பு போட்டுருங்க. துவரம் பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கூடவே வந்துட்டு அந்த 6 ரூபாய் நாணயம் வச்சுருங்க. ஒரு ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, 5 ரூபாய் ஒன்று, 1 ரூபாய் ஒன்று அப்படி இருந்தாலும் சரி, அந்த 6 ரூபாய் நாணயம் வச்சுருங்க. இப்போ இந்த பிரியாணி இலை இருக்கு இல்லையா, இந்த பிரியாணி இலையில வந்துட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு கலர் my கொண்ட அந்த ஸ்கெட்ச் பென்சில் இருந்தாலும் சரி, ஏதோ பேனா, அது வந்துட்டு எடுத்து நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு கடன் சுமை இருக்குது உங்களுக்கு, ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது, 2 லட்ச ரூபாய் இருக்குது, இல்லை 1 லட்ச ரூபாய், இல்லை 50,000 ரூபாய், எவ்வளோ இருந்தாலும் சரி, அந்த தொகையை மட்டும் அதில் எழுதுங்க. அந்த பிரியாணி இலையில முன்பகுதியில் எழுதுங்க. எழுதிட்டு அந்த சிகப்பு கலர் துணியில வச்சுருக்கோம் இல்லையா, துவரம்பருப்பு காசுன்னு, அது கூட இந்த பிரியாணி இலையை வச்சிருங்க. வச்சுட்டு அதை ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. அந்த மூட்டை மாதிரி ஒரு கட்டியிருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு முருக கடவுள் படத்துக்கு முன்னாடி அதை வச்சு மனசார வந்துட்டு நீங்கள் முழு நம்பிக்கையோட அவர் மேலே முழு நம்பிக்கையோட வச்சு, என்னுடைய இந்த கடன் சுமையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கப்பா, அது எனக்கு இது ரொம்பவும் மன உளைச்சலாக இருக்குது, கஷ்டங்கள் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி இந்த முடிச்சை வச்சுட்டு தீபம் ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சால் நெய் தீபம் போடுங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரண நல்லெண்ணெய் தீபம் போட்டு தீப தூப ஆராதனைகளை இந்த முடிச்சுக்கும் காட்டிட்டு வாங்க. 6 செவ்வாய்க்கிழமை பண்ணணும். இந்த 6 செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த வாரம் வருது, இந்த வாரம் நம்ம பண்ணி வச்சுட்டோம். அடுத்த வாரத்தில் அந்த முடிச்சை மட்டும் ஓப்பன் பண்ணி அந்த காசு இருக்கு இல்லைங்களா, 6 ரூபாய் காசு வச்சுருக்கோம்ல, அதை மட்டும் எடுத்துட்டு புதுசாக ஒரு 6 ரூபாய் காசு வைங்க. காசு வச்சுட்டு மறுபடியும் அந்த முடிச்சு போட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டிட்டு வாங்க. நீங்கள் வந்துட்டு இந்த 6 வாரங்களுமே வந்துட்டு நீங்கள் இன்னொரு வழிபாடுக்கும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன வழிபாடுன்னா, இந்த வெற்றிலை தீபம் போடுவோம் இல்லையா, அந்த வெற்றிலை தீப வழிபாடு கூட இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம பண்ணும்போது செவ்வாய்க்கிழமை தான் பண்ணுவோம். அதுவும் இந்த செவ்வாய் ஓரையில நம்ம பண்ணும்போது இதுக்கும் நம்ம இந்த முடிச்சுக்கு உண்டான பலனும் கிடைக்கும், அந்த வெற்றிலை தீபத்துக்கு உண்டான பலனும் ரெட்டிப்பாக கிடைக்குங்க. அதனால நீங்கள் அதுக்கும் இந்த நாளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்துட்டு புத்திசாலித்தனமாக இருந்தால் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள்ல நிறைய பலனடைவோம் நம்ம. அதனால வெற்றிலை தீபம் போட முடிஞ்சதுன்னா அந்த 6 வாரங்களும் போடுங்க, அந்த பலனும் கிடைக்கும், இந்த முடிச்சுக்கு உண்டான பலனும் கிடைக்கும். நீங்க என்ன சூழ்நிலையில எவ்வளோ பெரிய கழுத்து குரவளப்பொடி கஷ்டத்துல இருக்கிறீங்க, முடியாத சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்னு அந்த ஒரே ஒரு முறை முருகனை மனசார நினைச்சு கூப்பிட்டீங்கன்னா ஓடோடி உங்க குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் நம்மளுடைய சொந்த கடவுளான கந்த கடவுளுங்க. அதனால நம்பினார் கெடுவதில்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அதனால அவர் மேல நீங்க நம்பிக்கை வைங்க. மனிதர்கள் மேல நம்பிக்கை வைப்பதை விட கடவுள் மேல நம்ம நம்பிக்கை வச்சா ஒரு காலம் அது வந்துட்டு வீணே ஆகவே ஆகாதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் பலன் கிடைச்சே தீரும். அதனால கந்த கடவுளை நம்பி இந்த 6 வாரங்கள் பண்ணுங்க தொடர்ந்து, நிச்சயமா உங்களுடைய கடன் அத்தனையும் தீருங்க. இந்த 6 வாரங்கள் முடியறதுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சிட்டே வருங்க.
இந்த 6 வாரங்கள் முடிஞ்சாச்சு. அந்த முடிச்ச ஓப்பன் பண்ணி இந்த சிகப்பு கலர் துணியை வந்துட்டு ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. அப்புறம் வந்துட்டு இந்த பிரியாணி இலையும் இந்த முடிச்ச ஓப்பன் பண்ணி இந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த துவரம் பருப்பையும் அது கூட கொஞ்சமாக அரிசி போட்டு வேக வச்சு, உப்பு போடாமல் வேக வச்சு பறவைகளுக்கு தானமாக கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எக்காரணத்து கொண்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க, கீழே போடாதீங்க. ஒரு ஜீவன்களுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கு நம்ம உணவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல செயலுங்க. அதனால கடவுளுடைய உள்ள மகிழும். நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்ம வேண்டுதல்களையும் அவருக்கு வந்துட்டு ஒரு நிறைவேற்றி கொடுப்பார். அதனால அந்த துவரம் பருப்பை வந்துட்டு பறவைக்கு தானமாக கொடுங்க. அந்த சிகப்பு கலர் துணியையும் வந்துட்டு அந்த காசையும் முடிச்சா மறுபடியும் கட்டி நீங்கள் பீரோக்குள்ளே வச்சிருங்க. அந்த நகை பணம் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பிரியாணி இலையை மட்டும் ஓடுற தண்ணிகளில் இல்லை கால்படாத இடத்துல இல்லை மரத்துக்கடியில் வச்சுட்டு வந்துருங்க. முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. நிச்சயமாக கைமேல் ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய அத்தனை கடன்களும் அடைந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்துட்டு வெற்றிகள் வந்துட்டு குவியுங்க. எம்பெருமான் முருகப்பெருமான் வந்துட்டு நிச்சயமாக வந்துட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்துட்டு நிறைவேற்றி கொடுப்பார். அதில் எல்லளவும் சந்தேகமே வேண்டாங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால ஆறுமுக கடவுள் பார்த்தீங்கன்னா இந்த 6 வாரங்கள் நம்ம பண்ணக்கூடிய அந்த வழிபாட்டுக்கு கைமேல் ஒரு பலன் கொடுத்தே தீர்வாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. இப்போ வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. ஆரம்பமே இப்போ வந்துட்டு பயங்கரமாக வெயில் அடிக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.